கலகலப்பா சும்மா கலர்ஃபுல்லா ஒரு morning show.
Good morning Tamizha. Hoshiya Afsaan கூட கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
கேட்டுட்டு இருக்கீங்க தமிழ் எஃப்எம்ல Good Morning Tamizha.
Good morning Tamizha.
ம்
நாங்க எங்களுடைய தமிழ் எஃப்எம் ஆரம்பிச்சதுல இருந்து எங்களுடைய இசைக்கு எங்களுடைய படைப்புகளுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம்.
ம்
அந்த வகையில எங்கள் படைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் நாங்க ஆரம்பிச்சிட்டோம்.
எஸ்.
அதாவது எல்லா பாடல்கள் போலவும் இந்த பாடல் அந்த பாடல் அப்படின்னு சொல்லி எந்த வித்தியாசமும் இல்லாம எல்லா சினிமா பாட்டு போலவும் ஒரு ஏ ஆர் ரஹ்மான் பாட்டு, ஒரு அனிருத் பாட்டு, ஒரு தேவா பாட்டு, ஒரு இசைஞானி பாட்டு மாதிரி எங்கள் பாட்டும் கூடவே சேர்ந்து ஒலிக்கும் ஒரே பண்பலை அப்படின்னு சொல்லி சொன்னா தமிழ் எஃப்எம் தான்.
ம் ஓ அதுவும் வந்து இலங்கையில இருக்கிற ஒரே ஒரு தமிழ் யூத் ரேடியோ அப்படிங்கிறதால நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து மியூசிக்ல வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ரெப்பா இருந்தாலும் சரி, கானாவா இருந்தாலும் சரி, லிரிக்ஸா இருந்தாலும் சரி, வேற லெவல் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறதால அவங்கள அப்படியே கொண்டு வந்து கொண்டு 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 கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மேல கொண்டு போறது தமிழ் எஃப்எம்மோட ஒரு பெரிய விஷயம். ம்
ம் அதான் இலங்கையினுடைய ஒரே ஒரு தமிழ் யூத் ரேடியோ அப்படின்ற அந்த அடையாளத்தோடு நாங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்படி பயணிக்கிற எங்களுடைய பயணத்துல நிறைய இளையவர்கள் இணைந்து கொள்றாங்க.
ம்
அப்படி இணைந்து கொள்கின்ற ஒரு அன்பான ஒரு படைப்பாளி யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் அவரை இணைத்துக் கொள்ள போகின்றோம். அதாவது தமிழ் எஃப்எம்ல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த எங்களுடைய படைப்புகளுக்காக நாங்க உருவாக்கி இருக்கிறோம் தமிழ் எஃப்எம் பாப் ஸ்டுடியோ, நம்ம இசை நம்ம Swag, right?
ம் ஓ நம்ம ஸ்வாக். S, Okay.
எனவே தமிழ் எஃப்எம் பாப் ஸ்டுடியோ நம்ம இசை நம்ம ஸ்வாக் பகுதியில இன்றைய நாள்ல நாங்க இணைத்துக் கொள்கின்ற இலங்கையினுடைய பிரபலமான அப்படின்னே சொல்லலாம், இளையவர்கள் மத்தியில மிக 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 பிரபலமான மதீசனை தான் நாங்க இன்றைய நாள்ல இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் மதீசன்,
வணக்கம் அக்கா. வணக்கம் அண்ணா. தமிழ் எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமா இருக்கணும்.
முதல் முதல்ல மதீசனை ஒரு சீடியோட சந்திச்ச ஞாபகம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த புது ஞாபகமாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் மதீசன் பாடல்கள் செய்துட்டு யாழ்ப்பாணம் நல்லூர்ல நாங்க ஒரு கலையகம் அமைச்சிருந்த நேரம் அந்த சீடியோட வந்த.
ம்
ஆனா நீங்க நினைத்த அந்த அங்கீகாரம் அந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கல. ஆனா அதுக்கப்புறம் எத்தனையோ வாய்ப்புகளை வந்து நீங்களா உருவாக்கி கொண்டீங்க. என்ன மதீசன்?
உண்மையாக்கா, உண்மை.
உண்மைதான். ஏன்னா அந்த நேரத்துல பல வானொலிகளுக்கு நீங்க முயற்சி செய்திருந்தீங்க, பாடல்களை ஒலிபரப்பாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய முயற்சிகள் இருந்தாலும் ஒரு தடவை ஒலிபரப்பப்பட்டது, ஆனா தொடர்ச்சியாக ஒலிபரப்பப்படல. அப்படி இருக்கிற நேரத்துல நீங்க யூடியூப் காணொலிகள் ஊடாக உங்களுடைய படைப்புகளை இளையவர்கள் மத்தியிலையும் சரி சர்வதேச தரத்துக்கும் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக பல முயற்சிகளை செய்தீங்க மதீசன். எனவே உங்களுடைய அந்த படைப்புகள் பற்றி, உங்களுடைய நீங்களே உங்களை சொந்தமா அந்த உயர்த்தினது பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்க எப்படி ஒரு அறிமுகம் தந்ததே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பல வானொலிகள்ல இல்ல பல இடங்கள்ல வந்து சொல்லிக்கல, சரி உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க தான் சொல்லி துவங்குறவன்.
ஆ ஆ
இந்த விதத்துல ஒரு அறிமுகம் தந்ததுக்கு நன்றி. இப்படித்தான் எக்ஸ்போஷர் தானே அக்கா எல்லாமே.
உண்மைதான் உண்மைதான்.
அப்ப எங்களுக்கான எக்ஸ்போஷர் நாங்க தேடி கிடைக்க இல்லைன்னா நாங்கள் அதை உருவாக்கணும் என்று நாங்கள் உருவாக்கினதுதான் அது. அந்த நேரத்துல சோசியல் மீடியாஸ் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டா இருந்தது.
ம்
இப்ப அது சோசியல் மீடியா அந்த அல்கோரிதம்ஸையும் நாங்க பாவிச்சு எங்களுடைய டேலண்டையும் வச்சு ஏதோ கொஞ்சம் தெரியாத அளவுக்கு எங்களோட படைப்புகளை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மேல கூட்டிட்டு வரோம்.
ஆ ம் ம்
நிச்சயமா அது எப்பவா இருந்தாலும் கூட இந்த மாஸ் மீடியா அல்லது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா உதவி எப்பவுமே எங்களுக்கு தேவை.
ஆ
அதாலதான் நீங்க கேட்ட உடனே நான் மூமெண்ட் சொல்லியிருந்தேன். அதே நான் உங்களுக்கு பாடல்கள் எல்லாத்தையும் அனுப்பியிருந்தேன். நான் உங்களோட ப்ரொமோஷன்ஸ்ல பார்த்துருந்தேன். நான் இப்படி தமிழ் யூத் ரேடியோ அதை விட எங்களுடைய பாடல்களுக்கு சரிசமனான பங்களிப்பு இருக்கும் என்று சொல்லி நீங்க சொல்லியிருந்ததால நான் உடனே உங்களுக்கு நீங்க அந்த ரேடியோ ஸ்டார்ட் பண்ண டே நான் அனுப்பிட்டேன் நம்புறேன் எங்கிற பாடல்கள்.
ம் ஆமா ஆமா ஆமா. உடனடியாக முதலாவதாக கிடைத்த படைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எனக்கு தெரியும், நதி, அதாவது மதீசனுடைய பூவன் மீடியா ஊடாக நீங்க தேவையான அளவு புகழ் பெற்றுட்டீங்க.
ம் ம்
திரும்பவும் நீங்க எங்களை நாட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் ம்
ஆனா அப்படி இருக்கும்போது எப்படியும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட போறது எங்களுக்கு நல்லது அப்படின்ற அந்த ஒரு அன்போடு நீங்க எங்களை நாடினதே வந்து மிகப்பெரிய சந்தோஷம் மதீசன்.
ம் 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 ம்
அதான அந்த அன்புக்கு நிச்சயமாக நானும் அடி பண்ணிடுறேன். அதே நேரத்துல எங்களுடைய வானொலியூடாகவும் உங்களை போல உங்களுக்கும் அதே போல உங்களை போல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கும் நிறைய வாய்ப்புகளை வழங்குறதுக்கும் நாங்க ரெடியா இருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி நீங்க நினைக்காதீங்க இன்றைக்கு மட்டும் இந்த நிகழ்ச்சியில மட்டும் இந்த பாட்டு போகும் அப்படின்னு சொல்லி, சரியா? இனி வார நிகழ்ச்சிகளையும் இனி வரப்போகின்ற நாட்களையும் அடுத்த மாதத்திலையும் அடுத்த வருடத்திலையும் உங்களோட பாட்டுகள் போகும், சரியா?
ம் நன்றி நன்றி.
அதுக்கு நான் கேரண்டி. மதீசன், அப்புறம் யாழ்ப்பாணத்துல எப்படி இப்ப எங்களுடைய இளையவர்கள் எப்படி மியூசிக்ல இருக்கிறாங்க அதையும் கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்ல. ஜப்னா நிலவரம் உங்களுக்கு ஃபுல்லா தெரியும். அப்ப மியூசிஷியன்ஸ் எப்படி இருக்கு, எப்படி இருக்கிறாங்க?
யாழ்ப்பாணத்துல வந்து இப்ப நிறைய பேர்னு சொல்றதை விட இப்ப நான் கொஞ்சம் முதல்ல வயசு போனாலா வந்துட்டு நினைக்கிறேன்.
நான் உண்மைதான் உண்மைதான். நான் பார்த்தேன். என்னன்னா நிறைய பேர் போடும்போது மதீசன் அண்ணா அப்படின்னு தான் போடுறாங்க. அடடே, நாம ஒரு மதீசனை தம்பியா பார்த்து பழகி இருக்கிறோம். அப்ப மதீசனே இப்ப ஒரு பேர் சொல்ற அளவுக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப நிறைய இளையவர்கள் வந்துட்டாங்க என்ன?
நிறைய பேர் இதுதான் இந்த சோசியல் மீடியா மற்றது அது ஒரு அங்கீகாரம் மட்டும் கிடைக்க ஆரம்பிக்கல எல்லாருமே அதுல இறங்க முயற்சி செய்யறாங்க.
ம்
அதோட எல்லாருமே கொஞ்சம் டேலண்டையும் டெவலப் பண்ண நினைக்கணும்.
ம்
அப்ப அதால வந்து இப்ப கொஞ்சம் நல்ல படைப்புகளே வர ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு சப்போர்ட்ன்றது மக்கள் சப்போர்ட்ன்றது வேற ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் பெரிய விஷயம்.
ம் ம்
திருப்பியும் அதான் நாங்க முந்தித்த நீங்க தான் ஒருக்கா பாட்டு போடல சொல்றது, ஒருக்கா பாட்டை போட்டுட்டு சொல்லுவீங்கன்னா இது வந்து ஆடியன்ஸுக்கு பிடிக்குது இல்லை பிடிக்கல, அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணல, அதில் நாங்க திருப்பி போட இல்லைன்ட்டு நிறைய விமர்சனங்கள் ஆரம்ப காலத்துல நான் சொல்றது 2012-13 அப்படின்னா இருந்தது.
இருந்தது. ம் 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 ம்
நாங்க வந்து அதை உடைச்சிருந்த நாங்கள் இந்த சோசியல் மீடியாவில எங்களை பாட்டையும் இவ்வளவு பேர் விரும்பினோம், இவ்வளவு பேர் ஷேர் பண்ணினோம், இவ்வளவு பேர் அதுக்கு கமெண்ட் பண்ணினோம் என்றதை நாங்கள் நிரூபிச்சிருந்தோம்.
ஆமா.
நாங்கள் இது வந்து எந்த ஒரு விதத்துலயுமே சளைச்சது இல்லை என்றதை.
ம்
அது வந்து தொடர்ச்சியாக பெரிய ஒரு செயினாவே மாறிக்கொண்டிருக்குது. இப்ப எல்லாருமே துவங்குற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இந்த வேலையை செய்து கொண்டிருக்கணும்.
ஓகே,
அவங்களுக்கு ஒரு மெசேஜா சொல்ல போனா இதுதான், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே விட்டுறாங்கடான்றது.
அதுதான் அதுதான் உண்மைதான் உண்மைதான். என்னன்னா
ஏன்னா இப்ப பட்டி தொட்டியெல்லாம் ஒழிக்கிறது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான்.
அதை நான் இப்ப வர இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அது அப்படியே தான் இருக்கு.
ம் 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 Matheesan, அப்ப ரொம்ப நன்றி. காலை பொழுதுல பரபரப்பான ஒரு வேலைக்கு மத்தியிலையும் எங்களோட இணைந்து கொண்டதுக்கும் உங்களோட பாடலை நாங்க இப்ப இன்றைய தினம் வானிலையில, அதாவது ரேடியோல நாங்க போட போறோம், பிளே பண்ண போறோம்.
ஓகேக்கா, நன்றி. தமிழ்
இனி வரும் நாட்கள்ல தொடர்ச்சியாக போகும் அப்படின்ற அந்த உறுதிமொழியை நான் உங்களுக்காக சத்தியம் பண்றேன்.
ஓகே,
சரியா?
நன்றி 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 அக்கா, நன்றி.
ஓகே, நன்றி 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 நன்றி. மதீசன் இணைத்து கொண்டிருந்தோம். மதீசன் போல இன்னும் நிறைய இளையவர்கள் இருக்கிறாங்க அப்சான். இலங்கை முழுவதுமே நிறைய இளையவர்கள் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களோட படைப்புகள், அவங்களோட சாங்ஸ், அவங்களோட லிரிக்ஸ்ல வந்ததா இருக்கட்டும், அல்லது அவங்களோட மியூசிக் டிரெக்ஷன்ல வந்ததா இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும், அல்லது அவங்களோட ஒரு வீடியோ சாங்கா இருக்கலாம், ஏதோ அதை ப்ரொடியூஸ் பண்ணவங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் வந்து எங்களை நேரடியா நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
எஸ். ம்
உங்களுக்காக தமிழ் எஃப்எம் உங்களுடைய படைப்புகளை வெளிக்கொண்டுறதுக்காக காத்திருக்கு. அதாவது இது நாங்க தான் முதலாவதா பண்றோம்னு நான் சொல்லவே இல்லை, நாங்களும் பண்றோம், நல்லா பண்ணுவோம்.
ம். ஓ, நாங்களும் பண்றோம், நல்லா பண்றோம். ஓ
அதாவது யாரு மாதிரியும் இல்லாம வித்தியாசமா பண்ணுவோம்.
எஸ்.
ஏன்னா நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தரம் மட்டும் பிளே பண்ணிட்டு விட மாட்டோம்.
ஓ,
எங்களுடைய நார்மல் பிளேலிஸ்ட்ல எங்களுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா எல்லா நிகழ்ச்சிகளுக்கான பிளேலிஸ்ட்லையும் வந்து இந்த பாடல்களுக்கான இடத்தை நாங்க வழங்க போகின்றோம். எனவே தமிழ் எஃப்எம்னுடைய பாப் ஸ்டூடியோ நம்ம இசை நம்ம ஸ்வாக் ஊடாக இளையவர்களுக்கான அல்லது யங்ஸ்டர்ஸுக்கான படைப்புகளை இனிவரும் நாட்களில் நீங்க கேட்டு மகிழக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒலிக்க ஆரம்பிக்கிறது மதீசனின் இசையில் வந்த பாடல்.
அது வந்து புத்தி கெட்ட மனிதர் எல்லாம் படத்துல இருந்து.
கேட்கலாமா? புத்திகட மனிதரெல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணிருக்கக்கூடிய ஷார்ட் பிலிம்ல இருந்து தான் அந்த பாடல் ஒலிக்க ஆரம்பிக்கிறது.
ம்.
இதோ வருகிறது பாடல். Tamil FM pop studio, நம்ம இசை நம்ம ஸ்வாக்.
நம்ம swag. நம்ம swag. நம்ம swag.
Pop studio, நம்ம இசை நம்ம ஸ்வாக்.
நம்ம swag. நம்ம swag. நம்ம swag.
ஒரு கேளு கூட ஒரு வாலு.
கேளு Good Morning Thamizha.
Good morning Tamizha. Good morning Tamizha.